بسم الله الرحمن الرحيم. عن جابر رضي الله تعالى عنه قال: خرج علينا رسول الله صلى الله عليه وسلم ونحن نقرأ القرآن وفينا الأعرابي والأعجمي. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல் உம்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், خرج علينا رسول الله صلى الله عليه وسلم ونحن نقرأ القرآن. நாங்கள் எல்லாம் குர்ஆன் ஓதி கொண்டிருந்தோம். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நாங்கள் எல்லாம் குர்ஆன் ஓதி கொண்டிருந்தோம். அப்படி குர்ஆன் ஓதி கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் எங்களில் ஒஃபீனா அல் அஅராபியுன், கிராமத்தை சார்ந்த சில நபித்தோழர்கள் இருந்தாங்க. வல் அஜமியுன், அரபி பேசாத சில நபித்தோழர்களும் இருந்தாங்க. அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள்கிட்ட வந்தாங்க. அப்ப ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்ரஉ, நீங்கள் ஓதுங்கள், தொடர்ந்து ஓதுங்கள். ஃபகுல்லுன் ஹஸனுன், நீங்க எல்லாரும் நல்லா அழகா ஓதுறீங்க. ஃபகுல்லுன் ஹஸனுன், நீங்க எல்லாரும் நல்லா அழகா ஓதுறீங்க, நீங்க தொடர்ந்து ஓதுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஃபஸயஜீஉ கௌமுன் யுகீமுனஹு கமா யுகாமுல் கத்ர். பின்னால் ஒரு கூட்டத்தார்கள் வருவார்கள், எனக்கு பிறகு ஒரு கூட்டத்தார்கள் வருவார்கள். சைஜீஉ அக்வாமுன், ஒரு கூட்டத்தார்கள் விரைவில் வருவார்கள். யகூமுனஹு கமா யகூமுல் கத்ர், அவர்கள் அம்புகளை சரி செய்வதைப் போல சரி செய்து கொண்டிருப்பார்கள். யதஅஜ்ஜலூனஹு வலா வலா யதஅஜ்ஜலூனா, அவர்கள் அவசரப்பட்டு அவசரப்படுவார்கள், மறுமை வரைக்கும் அதற்குண்டான நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்று தாமதிக்க மாட்டார்கள். மறுமையில இதுக்குண்டான நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்று என்ன பண்ண மாட்டாங்க பண்ணாங்க அமைதி காக்க மாட்டாங்க. இந்த உலகத்திலேயே நன்மை கிடைத்து விட வேண்டும் என்று நினைப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடியது என்னன்னா, நீங்க நல்லா ஓதுனீங்க, அழகா ஓதுனீங்க, இப்படியே ஓதி கொண்டு இருங்க. பின்னால் வரக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, கரெக்டா அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அதற்குண்டான நன்மைகள் இந்த உலகத்திலேயே பெற்றுக்கொள்வார்கள். அப்படின்னா பெருமைக்காக வேண்டி ஓதுவாங்க. இந்த உலகத்திலேயே அதற்குண்டான புகழை தேடிக்கொள்ள வேண்டும் என்று ஓதுவார்கள். நீங்கள் ஓதக்கூடியது அழகாக ஓதக்கூடியது மறுமையில் நன்மை கிடைப்பதற்காகவே ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள் என்ற நிலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை அந்த மக்களுக்கு சொல்லி காட்டுறாங்க. இந்த ஹதீஸ் அபூ தாவூத், பைஹக்கி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்ரஉ அல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள். இக்ரஉ அல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஓதுங்க. எப்படி ஓதுங்க அப்படின்னா, அரபுகளுடைய துணியிலையும் அரபுகளுடைய குரலிலும் நீங்கள் ஓதுங்கள். அரபுகள் எந்த துணியில் ஓதுவார்களோ அந்த துணியிலையும், அரபுகள் எந்த குரலில் ஓதுவார்களோ அந்த குரலிலும் நீங்கள் ஓதுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வ ஈயாக்கும் லுஹூன அஹ்லுல் இஷ்க், காதலர்கள் தன்னுடைய காதலியை நினைத்து பாட்டுப்படுவதை போல, அதே போல வ லுஹூன அஹ்லுல் கிதாபி, வேதக்காரர்கள் பாட்டு பாடுவதை போல செய்வதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். காதலர்கள் தங்களுடைய காதலியை பாட்டு பாடுவதை போலவும் வேதக்காரர்கள் பாட்டு பாடுவதை போலவும் குர்ஆனை ஓதுவதை விட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, தவிர்த்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, வஸயஜீஉ பஅதி, எனக்கு பிறகு ஒரு கூட்டத்தார்கள் வருவாங்க. வஸயஜீஉ பஅதி கௌமன், ஒரு கூட்டத்தார்கள் வருவாங்க. யுரஜ்ஜூன பில் குர்ஆன், குர்ஆனை ஓதுவாங்க. யுரஜ்ஜூன பில் குர்ஆனி தர்ஜீஅல் கினா, பாட்டு பாடுவதை போல குர்ஆன் ஓதுவதை திருத்தி என்ன பண்ணுவாங்க, ஓதுவாங்க. பாட்டு பாடுவதை போல என்ன பண்ணுவாங்க, அதை திரித்து பாட்டை போல திரித்து என்ன பண்ணுவாங்க, திருக்குர்ஆனை ஓதுவாங்க. அதே போல வன்னஹவு, அதே போல ஒப்பாரி வைப்பதை போல இருக்கும், பாட்டு பாடுவதை போலவும் ஒப்பாரி வைப்பதை போலவும் திருத்தி திருத்தி ஓதுவாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, லா யதஜாவஸு ஹனாஹும், அவர்கள் அவர்களுடைய அந்த ஓதுதல் அவருடைய தொண்டை குடியை கூட தாண்டார்.
அவர் ஓதக்கூடிய அந்த ஓதுதல் அவருடைய தொண்டை குழியை கூட தாண்டாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, மஃதூனத்துன் குலூபுஹும், அவருடைய உள்ளங்கள் எல்லாம் மக்களை கவர்ந்து இழுக்க வேண்டும் என்று அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் சோதிக்கப்பட்டிருக்கும். இந்த உலகத்திலேயே நன்மைகள் கிடைத்து விட வேண்டும் என்று அவர்களுடைய உள்ளங்கள் சோதிக்கப்பட்டிருக்கும். வகுலூபுல்லதீன யுஅ்ஜிபூன ஷஅனுஹும், அதை கேட்டு ரசிப்பாங்கல்ல, அவங்க ஓதக்கூடியவர்களை கேட்டு ரசிப்பாங்கல்ல, அவங்களுடைய உள்ளங்களும் என்ன பண்ணிருக்கோம், அந்த ஈர்ப்பின் மீது சோதிக்கப்பட்டிருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த குர்ஆன், இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடியது, அரபுகளுடைய துணியிலையும் அரபுகளுடைய குரலிலும் நீங்கள் ஓதுங்க. நீங்க பாட்டு பாடுற மாதிரி மாத்தி கீத்தி ஓதாதீங்க. நீங்க ஆனா ஒப்பாரி வைக்கிறது போல சத்தத்தை ஓ ஆ ஊன்னு இது பண்ணாதீங்க, அழகாக ஓதுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, இப்படி ஓது ஓதினால் என்ன அப்படின்னா அவருடைய நன்மை தொண்டை குடியை கூட தாண்டாது அப்படின்னா அவருடைய நன்மை அவர்களை விட்டு வேற இன்னொரு இன்னொரு நிலைக்கு கொண்டு செல்லாது, வறுமை வரையும் அந்த நன்மையை எதிர்பார்த்து அவங்க ஓதுறது இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. இந்த ஹதீஸ் பைஹக்கி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். அதே போல பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஸ்ஸினு அல் குர்ஆன பி அஸ்வாதக்கும், உங்களுடைய அழகான குரலை கொண்டு குர்ஆனை நீங்கள் அழகுபடுத்துங்கள். உங்களுடைய அழகான குரலை கொண்டு குர்ஆனை நீங்கள் அழகுபடுத்துங்கள். ஃபஇன்ன சௌத்துல் ஹசன், அழகான சப்தம் என்பது யஸீதுல் குர்ஆன் ஹுஸ்னா, குர்ஆனுடைய வார்த்தையையும் குர்ஆனுடைய ஓதுதலையும் என்ன பண்ணும், அது அழகுபடுத்தி கொடுக்கும். அழகான குரலை ஓதுறது குர்ஆன் ஓதுவதையும் குர்ஆனையும் அது அழகுபடுத்தி கொடுக்கும். அதனால அழகான குரலில் என்ன பண்ணுங்க, குர்ஆனை ஓதுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் தாரமி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லுநர்.